மீண்டும் ஒரு ஜென் கதையினோடு நான் உங்கள் RJ Ragul. ஒரு சீடர் ஒருவர் ஒரு ஜென் குருவை பார்க்கறதுக்காக வராரு. அந்த ஜென் குருவிட்ட வந்து, குருவே, எனக்கு வந்து இந்த ஜென் நிலையை வந்து கற்றுக்கணும், அந்த ஜென் துறவு நிலையை கற்றுக்கிறதுக்கு நான் வந்து விருப்பப்படுறேன், கற்றுக் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த குரு சொல்றாரு, கற்றுக் கொடுக்கலாமே, ஆனால் ஒரு 100 வெள்ளி செலவாகும், பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. 100 வெள்ளி செலவாகுமா? நான் குருவே, நான் ஏற்கனவே பாதி கற்றுக்கிட்டேன், இப்போ மிச்ச பாதியை கற்றுக்கிட்டா போதும், எனக்கு இப்போ எவ்வளோ செலவாகும்னு கேட்குறாரு. உடனே அந்த குரு சொல்றாரு, இப்போ 200 வெள்ளி ஆகும்னு சொல்றாரு. உடனே சீடர் கேட்குறாரு, நான் தான் ஏற்கனவே பாதி கற்றுக்கிட்டேனே குருவே, எதுக்கு எனக்கு வந்து 200 வெள்ளி ஆகும்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, நீ ஏற்கனவே கற்றுக்கிட்ட அதை மறக்க வைக்கிறதுக்கு 100 வெள்ளி, திரும்பவும் புதுசாக நான் கற்றுக் கொடுக்கறதுக்கு 100 வெள்ளி, அதுக்காக தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ குரு சொல்றாரு, ஜென்னிலை அப்படிங்கிறது வந்து நீ நம்மளோட அறிவு கற்றுக்கிறது அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கடந்து நம்ம வந்து இந்த உலகத்தை கடந்து இந்த நம்மளுடைய சக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போட்டிகளெல்லாம் கடந்து நம்ம வந்து ஒரு மோன நிலையை அடையிறது தான் வந்து ஜென்னிலை அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. நன்றி, வணக்கம்.